மேடையில் இருக்கும் அமர்ந்திருக்கும் எல்லோரையும் வணங்கி என்னுடைய சிறிய உரையை துவங்குகின்றேன். வந்திருக்கும் நகரத்தார் அனைவரையும் வருக வருக என அன்போடு வணங்குகின்றேன். அதாவது எல்லாரும் ரொம்ப பிரமாதமாக இங்கே கட்டடம் கட்டிட்டாங்க. அவங்களுடைய 10 மாசத்துக்குள்ள 10 மாதத்தில் இந்த கட்டடம் வந்து ரொம்ப அருமையாக ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே மேல் தளத்தில் நீங்கள் ரூம் பார்க்குறதுக்கும் அதுக்கு மேலே இருக்க ரூமுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் வைரவன்ட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், நல்லா அருமையாக கட்டியிருக்கீங்க, நல்லா இருக்குன்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு ரூம்லேயும் இப்போ வந்து ரெஸ்ட் ரூம் வச்சுட்டாங்க. ஏற்கனவே அதெல்லாம் இல்லை. ரொம்ப எல்லாமே அருமையாக இருக்குது. இருக்கிற இடத்துக்குள்ள அன்னைக்கு இந்த இடம் கிடைச்சது நமக்கு பெரிய ஒரு, நம்ம நகரத்தாருக்கு கிடைச்ச பெரிய ஒரு விசேஷம்தான் இந்த இடத்துல. அதை இருக்கிறத அப்படியே நல்ல விதமாக எல்லாத்தையுமே வந்து டொனேஷன் வாங்கி ரொம்ப தலைவருடைய முயற்சி, அந்த நிர்வாகத்தினுடைய முயற்சி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம அபிராமி ராமநாதன் ஆட்சி இவங்கெல்லாம் வந்து இதை சிறப்பித்தது மிக்க மகிழ்ச்சி. நாங்களும் சேலத்தில் வந்து பெரிய நம்ம சேலம் மண்டபம், பெரிய மண்டபம், அதில் வந்து ஏற்கனவே பொன் விழா வந்து என்னுடைய தலைமையில் நடைபெற்றது. இப்போ அடுத்தது வைர விழா என்னுடைய தலைமையிலே வருது. நாங்களும் அங்கே பெரிய ஒரு போட்டியாக இருந்தது. அதில் எல்லாரும் நாங்கள் எல்லாருமே நாங்கள் 41 பேர் வந்தோம். எல்லாருமே வந்திருக்காங்க. நிறைய பேர் நம்ம சேலத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்ததுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி அவங்களுக்கு மற்றும் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நகரத்தார் நலன் மேலோங்கிட.